My name is ஜெஸ்வின் செல்லம், third standard, Panchayat Union Primary School, Cheranmahadevi. Tamil மொழியின் பெருமை. உலகில் உள்ள மொழிகளில் மிகவும் தொன்மை வாய்ந்தது தமிழ் மொழி. அமிழ்தினும் இனிய மொழியாக நம் தமிழ் மொழி விளங்குகிறது. தமிழ் தமிழ் என்று சொல்லி பாருங்கள், உங்கள் காதில் அமிழ்து அமிழ்து என தேனாய் பாய்வதை உணர்வீர்கள். அதனால்தான் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே எனவும் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் எனவும் தமிழை போற்றி புகழ்கிறார் பாரதியார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என பாரதிதாசனாரும் தமிழின் பெருமையை கூறுகிறார். இயல், இசை, நாடகம் என்னும் மூன்றும் இணைந்தது முத்தமிழ். இம்மூன்று துறைகளின் கீழ் தமிழ் மொழியின் வெளிப்பாட்டை காணலாம்.
புக்
எழுத்து நடை வாயிலாக வெளிப்படுவது இயல், பாடல்கள் மூலம் வெளிப்படுவது இசை, அங்க அசைவுகளுடன் வெளிப்படுவது நாடகம். பழங்காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள், அணிகலன்கள், பண்பா பண்பாட்டை வெளிப்படுத்தும் ஆடைகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள அகழாய்வுகள் உதவுகின்றன. அண்மையில் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி என்னுமிடத்தில் நடைபெற்ற அகழாய்வில் தமிழர்களின் பண்பாட்டு அடையாளங்கள் வெளிப்பட்டுள்ளன. இதன் மூலம் தமிழ் மொழி ஆதித்தமிழர் மொழி என்பது புலப்படுகிறது. கணியன் பூங்குன்றனார் எழுதிய யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் புறநானூற்று பாடல் தொடர் இன்றளவிலும் ஐக்கிய நாடுகள் அவையில் தமிழ் மொழியின் பெருமையை உலகிற்கு உணர்த்தும் வகையில் சொல்லப்பட்டுள்ளது.
புக்கை கீழே வச்சு
நடுவண் அரசு பன்னெண்டு பத்து ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் தமிழ் மொழியை பிற மொழிகளின் துணையின்றி தனித்து இயங்கும் திறனுள்ள செம் செம்மொழி என அறிவித்தது. இது தமிழ் மொழியின் வளமையை உலகிற்கு எடுத்து காட்டுகிறது. தமிழர்களின் வீர விளையாட்டுகளை விளங்கும் பாறை ஓவியங்கள், கல்வெட்டுகளில் காணப்படும் அரசர்களின் கொடை பற்றிய செய்திகள், இலக்கியங்கள் குறிப்பிடும் பண்பாட்டு கூறுகள் போன்றவை தமிழர்களின் வீரம், கொடை, பண்பாடு, விருந்தோம்பல் முதலான பண்புகளை தெளிவாக விளக்குகின்றன. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்னும் பாடல் வரிகள் தமிழர்களின் பெருமையை கூறுகின்றன. தமிழர்களின் எழுத்து, சொல், உணர்வு, ஒழுக்கம், வாழ்வு, பண்பாடு ஆகியவற்றை தமிழின் தொன்மையான இலக்கண நூலான தொல்காப்பியம் எடுத்து கூறுகிறது. உலக மக்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் வகையில் சிறப்பு பெற்று விளங்கும் நூல் திருக்குறள். உலக பொதுமறை என்று அழைக்கப்படும் இந்நூலில் தமிழரின் வாழ்வியல் நெறிகள் சொல்லப்பட்டுள்ளன. தமிழ் மொழியின் சிறப்பை உணர்ந்த அயல் நாட்டார் பலரும் தமிழை விரும்பி கற்றுக்கொண்டதோடு தமிழில் பல இலக்கண இலக்கியங்களையும் படைத்துள்ளனர்.
ரொம்ப வாசிக்கிறீங்க.
திருக்குறளின் பெருமையை உலகறியச் செய்தவர் டி ஜி யு போப். இவர் ஆங்கிலத்தில் திருக்குறளை மொழிபெயர்த்துள்ளார். தம்மை தமிழ் மாணவன் என்று என்றே உலகோர் அறியச் செய்தார். நம் தாய்மொழியான தமிழ் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பேச்சிலும் எழுத்திலும் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. நாளும் பொலிவுடன் வளர்தமிழாய் தன் பெருமையை உலக அரங்கில் நிலைநிறுத்தி வருகிறது. நம் தமிழ் மொழியை உலகில் உள்ளோர் பாராட்டும் வகையில் மென்மேலும் உயர்ந்த உறுதுணையாக இருப்போம்.